ஏப்ரல் 7ஆம் தேதி ஹிந்துஸ்தான் டைம்ஸ்ல வந்த செய்திங்க, ஒரு மாற்றுத்திறனாளி சொல்றாரு, நிலமே இல்லை எதுக்கு பட்டா கொடுத்தீங்க அப்படின்ட்டு. அப்போ இப்படி ஒரு தானத்தை வந்து cholargal கொடுக்கலங்க, நீங்க தான் கொடுத்தீங்க இல்லைங்களா? இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரியான தானங்களுக்கு தான் உங்களுடைய திராவிட வரலாறு பயன்படுமே தவிர, cholargal என்பவர்கள் நியாயமாக தானம் கொடுத்தார்கள், நேர்மையாக நிலதானம் கொடுத்தார்கள். இன்னும் சொல்கிறேன், இந்த தஞ்சாவூருங்கிற பகுதி வந்துட்டு cholargal வரக்கூடிய காலகட்டத்தில் வந்துட்டு ஒரு பெரிய வயல் கிடையாது, மேய்ச்சல் நிலம். ஐயா வந்து இருக்கிறாங்க, தன் செய் ஆவூருடைய பொருள் வந்து ஐயா அவர்கள் சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இல்லைங்களா? அப்போது ஒரு ஆடு மாடு மேய்க்கக்கூடிய நிலமாக இருந்த தஞ்சாவூர் இன்றைக்கு தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சதுரடி வயலும் சோழர்களால் உருவாக்கப்பட்டவை. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு சதுரடி நிலமும் வயலும் cholargal கொடுத்தது. தமிழ்நாட்டில் திருடப்பட்ட ஒவ்வொரு வயலும் ஒவ்வொரு நீர்நிலையும் ஒவ்வொரு மனையும் திராவிடர்கள் விட்டு கொடுத்தது. அப்போ தமிழ் நிலத்தினுடைய காவலர்களாக இருக்கக்கூடிய இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சோழரும் பல்லவரும் கட்டிய நீர்நிலைகள் இருந்தால் தமிழ்நாடு 30% பாசனத்தை பெறுது. 30% பாசனம் இன்னைக்கும் உங்களுக்கு சோழர்களையும் பல்லவர்களாலையும் வருது. அதனால திராவிட ஆட்சி காலத்தில் வந்த திட்டங்களால் உங்களுக்கு 30% மேலான பாசனம் போயிட்டு.